Hi friends, welcome to Kairali Samayal. Kairali சமையலில் இன்றைக்கி ஒரு சட்னி, சாதாரண சட்னி, எல்லாருக்கும் தெரிஞ்ச சட்னி தான். அது கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறேன், பார்த்துடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமேலு கடுகு போட்டுட்டு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, ஒரு காந்தாரி மிளகாய், ஒரு பச்சை மிளகாய். இந்த டைமில் தக்காளியை போட்டுடலாம். ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு காந்தாரி மிளகாய். இனி வந்து இஞ்சி. இஞ்சி சேர்த்துறது என்னென்னா ஒரு சிக்கனோட ஃப்ளேவர் மாதிரி இருக்கும் இந்த சட்னிக்கு. அப்புறம் வந்து இஞ்சி சேர்த்துறதுனால சிக்கனோட ஃப்ளேவர் மாதிரி இருக்கும் இந்த வெஜிடபிள் கறிக்கு. அடுத்தது மிளகாய் பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள், இது வணங்கட்டும், தக்காளி ஒரு மாதிரி வேகட்டும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இனிதான் புதிய கண்டுபிடித்தத்தோட ப்ராடக்ட் சாம்பார் பொடி. இப்போ சிக்கனோட ஃப்ளேவரு, சாம்பாரோட கன்சிஸ்டன்சி. இதை இனி மிக்சியில் அரைச்சிட்டு தோசை கூட வச்சு சாப்பிடலாம். இப்போ நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். சட்னி இப்படி தான் கெட்டியாக இருக்கும். நமக்கு சாம்பாரோட கன்சிஸ்டன்சியில் வேணும்னா அந்த மிக்சியை கழுவுன தண்ணி, பேனை கழுவுன தண்ணி எல்லாம் கூட ஒரு தடவை கொதிக்க வச்சு, அந்த கொதிக்க வைக்கிறதுல இதையும் கூட மிக்சியில் அரைச்சி இந்த கிரேவியும் கூட அதில் போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு சாம்பாரோட கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். ஆனால் இது வந்து நல்லா அடிப்பொலி டேஸ்ட்டில் உள்ள ஒரு சட்னி. இஞ்சி பூண்டு வச்சு சாம்பார் பொடி வச்ச ஒரு சட்னி இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். இனி ஒரு தோசை கூட வச்சு காமிக்கிறேன். எப்போதுமே தோசைக்கோ இட்லிக்கோ எல்லாத்துக்கும் தோசை இட்லி இட்லி மாவு தோசைக்கு என்ன பண்ணணுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் நெய் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் வச்சுட்டு ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும்.
நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.